தமிழக அரசியலில் மீண்டும் ஒரு அதிரடி திருப்பம். திமுக, அதிமுக, பாஜக மற்றும் காங்கிரஸ் என நான்கு கட்சிகளுமே எங்களுக்கு எதிரி கட்சிகள்தான் என முழங்கியிருக்கிறார் சீமான். ஆனால் அதே மேடையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தை தன்னுடைய தம்பி கட்சி என்று குறிப்பிட்டு அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளார். கடந்த சில மாதங்களாகவே விஜயை மிக கடுமையாகச் சாடி வந்தார் சீமான். விஜயின் கொள்கைகள் குறித்தும் அரசியல் வருகை குறித்தும் காரசாரமான விமர்சனங்களை முன்வைத்தவர் இப்போது தேர்தலுக்கு சில மாதங்களே உள்ள நிலையில் திடீரென தம்பி கட்சி என தழுவிக் கொண்டிருப்பது பல கேள்விகளை எழுப்பியுள்ளது. இது வெறும் பாச போராட்டமா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான ஒரு பலமான கூட்டணி வியூகமா என அரசியல் விமர்சகர்கள் விவாதிக்கத் தொடங்கியுள்ளனர். ஒருபுறம் திராவிட மற்றும் தேசிய கட்சிகளை எதிர்க்கும் சீமான், மறுபுறம் விஜயை அரவணைப்பது புதிய அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுக்குமா? சீமானின் இந்த திடீர் மாற்றம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது தேர்தலுக்கான கணக்கா இல்ல உண்மையான தம்பி பாசமா? கமெண்ட்ல சொல்லுங்க.